செத்து போனவருக்கு இடம் கொடுக்கவில்லை என்று அழுத திமுக இன்னைக்கு உயிரோடு இருக்கிற மக்களின் இடங்களை பறித்து விட்டு அவர்களை அனாதையாக்கி நிர்கதியாக்கி நடுத்தருவிலே நிறுத்தி இருக்கிறது. மனசாட்சி இல்ல. உங்க வீட்டம்மா சோறு போட்டு அதுல உப்பு போட்டு தரல உங்களுக்கு. செத்து போனவருக்கு இடம் வேணும் ரோட்ல இறங்கி போராடி நீங்களே எதிர்கட்சியாக இருக்கிற போது அதே ஆளுங்கட்சியிட்ட மனசாட்சி இருக்கான்னு கேட்டீங்களே. இப்ப உங்களுக்கு நீங்க ஆளுங்கட்சி, உங்களுக்கு மனசாட்சி இல்ல. ஐந்து வருடம் ஆண்ட பிறகுதான் நான்கு ரூபா குறைக்கணும்னா அது நாய் குறைச்சிட்டு போயிரு. நீங்க எதுக்கு? கருணாநிதிக்கு சொத்தே இல்ல, கருணாநிதிக்கு பொண்டாட்டியே இல்லைன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அது மாதிரி ஸ்டாலினுக்கு காரே இல்லை என்று முழு பொய்யை சொல்லி தேர்தலில் நின்ற ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி ஒன்ன காப்பாற்ற முடியல. அதுதான் சிக்கல். நீட்டை நாங்கள் எதிர்ப்போம் என்றுதான் சொன்னோமே ஒழிய நீட்டை நீக்குவோம் என்று நாங்கள் சொல்லவில்லை என்று பச்சை பொய் சொல்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதுல பின்னாடி வீடியோல பார்த்தா அவங்க மகன் என்னமோ அப்ப உண்மையை சொல்ற மாதிரியும் இவர் மண்டைய மண்டை ஆமா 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 இந்த ஜிங்ஜாங்க வீட்டுல போடுங்க ராஜா, கோபாலபுரத்துல எதுக்கு சட்டமன்றத்துல போடுறீங்க? சொன்ன வாக்குறுதியை சரியான முறையில் ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு ஒண்ணாது பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியலன்னா நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போடுங்க. நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட முடியலன்னா நேரடியாக சாராய கடையில போடுங்க. உங்க கையில இருக்க அதிகாரம். உங்களுக்கு வக்கலன்னா நீங்க ராஜினாமா பண்ணுங்க. என்ன ஸ்டாலினே ராஜினாமா செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாருங்க. ஸ்டாலின் அப்படிதான் சொன்னாரு எடப்பாடியை ராஜினாமா பண்ண சொல்லி. அதே இப்ப நாங்க சொல்றோம், உங்களுக்கு வக்கல்ல நான் ராஜினாமா பண்ணுங்க. இந்த பொன்முடின்னு ஒரு அமைச்சர், அவருக்கு துறை பாருங்க, அவருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. என்ன துறை ஒதுக்கி இருக்கிறாங்க? லஞ்சத்தை ஒழிக்கக்கூடிய துறைக்கு சிறப்பு அமைச்சரா அவரை போட்டிருக்காங்க. யாரு? பொன்முடி. அவர் யாரு தெரியல. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அமைச்சரா இருக்கிற போது விழுப்புரத்தில் இருக்க நீதிமன்றத்தை சுத்தி இருந்த இடங்கள் எல்லாம் புறம்போக்கு இடங்கள் எல்லாம் பட்டா போட்டு யார் பேர்ல? அவர் பேர்ல இல்ல, அவர் பொண்டாட்டி பேர்ல இல்ல, அவங்க மாமியா பேர்ல போட்டவர். எப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டுல அரசு புறம்போக்கு நிலத்தங்களை சுற்றி வளைத்து பட்டா போட்டு தன் அத்தை மாமியான் பேர்ல ஆட்டே போட்டவருக்கு லஞ்ச ஊழலை விசாரி அமைச்சர் பொறுப்பு எப்படி இருக்கும்? ஏன் உண்மையா இருந்திருந்தா ஆளுகிற கட்சியா இருக்கிற நீங்கள் மக்களுக்கு அவர்கள் லஞ்சம் வாங்கிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா அவங்க மீது வழக்கு தொடுத்து அவர்களை சிறைப்படுத்திருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்து வருஷமா காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, எப்படா வீட்டுக்கு போவாங்க, நம்ம போய் உட்காருவோம், நம்ம போய் கலவாமா அப்படின்னு. அதனால்தான் திமுக இன்னை வரைக்கும் ஒரு மாநில முன்னாள் அமைச்சர்களை எதிர்த்து இன்னை வரைக்கும் ஒரு வழக்கு தொடுக்க முடியல. இப்ப போக்குவரத்து துறைக்கு ஒரு அமைச்சரை கொடுத்திருக்காரு பாருங்க, ராஜகண்ணப்ப. அடே அப்பா, யோகியன்லையும் பெரிய யோகியன். டேய், அதிமுக உங்களை எல்லாம் இருந்து காயடிச்சவனெல்லாம் மறுபடியும் திமுக கொண்டு வந்து அவர் எப்படிதான் சீட்டு கொடுக்குறீங்க? கேரளாக்காரன் சொல்றானே, இது கடவுளின் தேசம், இது கடவுளின், ஆமா கடவுளின் தேசம் தான். இருக்கிற குப்பையெல்லாம் ஏன்ட்ட வந்து கொட்டிட்டா நீ கடவுளின் தேசமா தானே இருப்ப. அங்க இருக்கிற எல்லா கழிவும் இங்க வருது. மருத்துவ கழிவுல இருந்து, இந்த கோழி கழிவுல இருந்து, நாற்றம் அடித்த குப்பைகள் அத்தனையும் இந்த தமிழ்நாட்டுக்கு எங்க கேரளாவிலிருந்து வரக்கூடிய ஒன்பது பாதையில கொண்டு வந்து தட்டிக்கிட்டு இருக்கான். கேரளாவுக்குள்ள நம்மளோட ஒரு மருத்துவ கழிவை கொண்டு வர முடியுமா? ஆம்பளை திமுக மீசை இருக்கிறான்ல, அவன் வண்டியில ஏத்திட்டு போக சொல்லுங்க பாப்போம். நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம், இது கொரோனா காலம், இன்னும் தளர்வுகள் முற்றும் விலக்கப்படாத சூழல், திமுக ஆட்சிக்கு வந்து நூறு நாட்களை எட்டக்கூடிய நிலைமை.
அதிலும் கொரோனா காலத்திலே கடந்து போகக்கூடிய சூழல்ல உடனடியாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியுமா? அவசர அவசரமாக Naam_Tamilar_Katchi எதற்காக மாநில அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது என்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம், வரணும். அப்படி வந்தாதான் நம்ம அரசியலை பார்க்கிறோம்னு அர்த்தம். எங்களுக்கும் ஆசைதான், திமுக ஒரு ஆறு மாசம் ஆட்சி இருக்கட்டும், ஒரு ஒரு வருஷம் ஆட்சி நடத்தட்டும், அப்புறமாவது ஒரு மல்ல மாதிரி தனம் முடிச்ச தனம் பண்ணுச்சுன்னா கூட நம்ம சத்தம் போட்டுக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சமாவது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா இல்லையே, அதுதான் பிரச்சனை. என்ன சிக்கல்னா, தேர்தலின் போது ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார்கள், அதை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு கால அவகாசம் தேவைப்படலாம், அதில் சிக்கல் இல்ல. ஏன்னா ஒரு தேர்தலில் போட்டியிடுகிற ஒரு கட்சி என்பது கிட்டத்தட்ட நூறு வாக்குறுதிகளை அளிக்கும். எல்லா வாக்குறுதிகளையும் உடனே நிறைவேற்ற முடியாததுதான். இதை அறிந்திராதவர்கள் அல்ல, நாங்கள் அரசியல் தெரியாதவர்கள் அல்ல. ஒரு மாநில நிதி அமைச்சர் அளிக்கிற பதில் ஐந்து வருடம் ஆண்ட பிறகுதான் நான்கு ரூபா குறைக்கும்னா அது நாய் குறைச்சிட்டு போயிரு. நீங்க எதுக்கு? அதுக்கு எதுக்கு ஒரு ஆட்சி? முடியாத ஒன்றை ஏன் முடியும் என்று பொய் சொல்லணும்? ஒரு வாக்குறுதி கொடுக்கிற வாக்குறுதியை காப்பாத்துறதுக்கு வக்கு இல்லைன்னா எதுக்கு ஆட்சியில் இருக்கணும்? ராஜினாமா செஞ்சுட்டு போயிடலாம். இது ஒண்ணும் புதுசு கிடையாது. என்ன ஸ்டாலினே ராஜினாமா செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸ்டாலின் அப்படிதான் சொன்னாரு, எடப்பாடியை ராஜினாமா பண்ண சொல்லி. உங்களுக்கு வக்கல்லனா நீங்க ராஜினாமா பண்ணுங்க. அதே தான் இப்ப நாங்க சொல்றோம், உங்களுக்கு வக்கல்லனா ராஜினாமா பண்ணுங்க. நீங்கள் ஆண்மையோடு ஆட்சியை நிர்வகித்தால் இந்த ஒன்றிய அரசு, இந்த பதில் என்ன தெரியுமா, ஆட்சிக்கு வந்தோடனே இந்திய அரசை பார்த்து ஒன்றிய அரசுன்னு ஸ்டாலின் சொல்லிட்டார். உடனே இந்திய அரசு பிஜேபியை திமுக எதிர்த்து, பிஜேபியை திமுக எதிர்த்துருச்சு. எது ஒன்றிய அரசுன்னு சொன்னதுக்கே எதிர்த்துருச்சா? என்ன சொல்றது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், ஆந்திர மாநிலத்தோட கவர்னர் பொறுப்பு, இப்பொழுது பாண்டிச்சேரியோட கவர்னரா இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் ஆசையோட அந்த பொறுப்பில் உட்கார்ந்து இருக்கிற இதே தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோற்று போனவங்க அவர்களும் எம்எல்ஏக்கள் பதவி ஏற்கிற நிகழ்வுல ஒன்றிய அரசு என்று சொல்கிறார்கள். அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழிசை எதிர்க்கிறார்கள் என்று அர்த்தமா? கொஞ்சம் லேட் பிக்கப். எங்க அண்ணன் சீமான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது, நீங்க ஆம்பளை அறிவிங்க, மத்திய அரசின் வரியில கை வைக்க வேண்டாம். மாநில அரசு பெட்ரோலுக்கு எவ்வளவு வரி போடுகிறது, மாநில அரசு டீசலுக்கு எவ்வளவு வரி போடுகிறது, அந்த வரியில ஆண்மையோடு நீங்கள் ஆட்சி நடத்துறா சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு துணிவிருந்தால் அந்த ஸ்டாலினோட அரசு அந்த நான்கு ரூபாய் ஐந்து ரூபாய் குறைச்சிருக்குமா வேண்டாமா? குறைச்சிருக்கணும்ல. இது என்ன திமுக காரன் திமுக காரங்களுக்கு எல்லாம் பெட்ரோல் விலை குறைச்சிட்டாங்களா தனியா? நான் கேட்கிற நாம் தமிழர் போராடுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட போராட்டம் நடந்துச்சு. அப்ப சந்தேகமா இருக்கு, ஒருவேளை திமுக காரங்களுக்கு மட்டும் பெட்ரோல் நாலு ரூபாயும் டீசல் அஞ்சு ரூபாயும் குறைச்சிட்டாங்களா, இல்ல தனியா வீட்டுக்குள்ள போய் நம்மள மாதிரி அழுறாங்களான்னு தெரியல. நம்ம ரோட்ல அழுறோம், திமுக காரங்க கெத்தா அலைஞ்சுட்டு வீட்டுக்குள்ள போய் அழுதுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அவங்க வண்டி போன ஸ்டாலின் படம் போட்டு ஓசியில பெட்ரோல் ஊத்துவாங்களா? வெள்ளக்க மாத்திரை அடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? விளக்க மாத்திரை அடிப்பாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா இந்த பெட்ரோலின் விலை உயர்வை பற்றி? அவர்களுக்கு அந்த விலைவாசி உயர்வானது எவ்வளவு வலிக்கும் என்று அவர்களுக்கு தெரியுமா? நீங்க போனீங்கன்னா வண்டிக்கு பெட்ரோல் எடுப்பதுக்கு உங்க பர்ச திறப்பீங்க. நூறு ரூபாய் ஒரு தாளை எடுத்துட்டு ஒரு லிட்டர் பெட்ரோல் இன்னைக்கு போய் போட முடியாது, நூத்தி நான்கு ரூபாய் தொட்டுருச்சு. நூறு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட முடியாது. எத்தனை கிலோமீட்டர் பயணிக்க முடியும் நினைக்கிற போது வண்டியில போகவா நடந்து போகவா மறுபடியும் மிதிவண்டியிலே போயிடவா அப்படிங்கிற சிந்தனை வரும். ஏன் தெரியுமா? உழைச்ச காசு பர்ஸ்ல இருந்து நூறு ரூபாய் எடுக்கும் போது அதோட வலி நமக்கு தெரியும். ஸ்டாலின் பர்ஸ்ல இருந்து நூறு ரூபாய் எடுக்கிறாரா? ஸ்டாலினுக்கு தான் காரே இல்லைங்கிறாங்கள. இது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஊர் அறிஞ்ச திருட நாட்டின் ஊரறிஞ்ச திருடன். கருணாநிதிக்கு சொத்தே இல்ல, கருணாநிதிக்கு பொண்டாட்டியே இல்லைன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அது மாதிரி ஸ்டாலினுக்கு காரே இல்லை என்று ஒரு பொய்யன், ஒரு முழு பொய்யை சொல்லி தேர்தலில் நின்ற ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி ஒன்ன காப்பாற்ற முடியல. அதுதான் சிக்கல். சரி, வெறும் பெட்ரோல் டீசல்னா கூட விட்டுட்டு போயிடலாம். சரி, கொஞ்சம் நாளாயிட்டு போகுது, மத்திய மாநில அமைச்சர் தான் தெரியாம பதில் சொல்லிட்டாரு கோபத்துல அப்படின்னு ஒத்துக்கலாம். நீட்டு தேர்வை பற்றி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தலிலே ஓட்டு கேட்கிற போது ஸ்டாலின் அவர்களும் அவர்கள் அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலினும் பேசினாங்க. நீட் என்கிற தேர்வை திமுக அரசு வெற்றி பெற்று முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நீட்டை இல்லாம பண்ணுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றுவோம், சட்டமன்றத்தில் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றுவோம் சொன்னாங்க. இப்ப சட்டமன்றத்தில் என்ன சொல்றா தெரியுமா ஸ்டாலின்? நீட்டை விலக்குவதற்காக எதிர்ப்பதற்கு ஒரு கோரிக்கை மனுவை வைப்போம் என்று சொல்றாரு. கேட்டாங்காட்டி நாங்க அப்படி சொல்லவே இல்லை, நீட்டை நாங்கள் எதிர்ப்போம் என்றுதான் சொன்னோமே ஒழிய நீட்டை நீக்குவோம் என்று நாங்கள் சொல்லவில்லை என்று பச்சை பொய் சொல்றார் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின். இதுல பின்னாடி வீடியோல பார்த்தா அவங்க மகன் என்னமோ அப்ப உண்மையை சொல்ற மாதிரியும் இவர் மண்டே மண்டே ஆமா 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 இந்த ஜிங்ஜாங்க வீட்டுல போடுங்க ராஜா, கோபாலபுரத்துல எதுக்கு சட்டமன்றத்துல போடுறீங்க? நேற்றைய தினம் டி நகரில் இருக்கக்கூடிய கடைகளை மறுபடியும் அடைக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறது இந்த மாநில அரசு. அப்படி மாநில அரசு முடிவெடுத்திருந்தா முதல்ல எதை அடைக்கணும்? இருக்கிற சாராய கடையெல்லாம் முதல்ல அடைக்கணும். எப்படி நோய் தொற்று வந்ததுக்கு அப்புறம், நோய் தொற்று வேகமாக பரவியதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு கடையா சாராய கடை அடைக்கவா? நல்லா சிந்திச்சுக்குங்க. நேற்றைய தினம் அரும்பாக்கத்துல சென்னையில ஆதி தமிழ் குடிகளை வெளியே அனுப்பியிருக்கீங்களே, இருக்கிற இடங்களை இடித்திருக்குங்களே, சிந்திச்சு பார்க்கணும் ஸ்டாலின் அவர்களே. உங்கள் தங்கை இறந்த தந்தை இறந்ததை, உங்கள் தந்தை இறந்த பொழுது ஆளுகிற அதிமுக அரசு மெரினாவிலே இடம் கொடுக்க மறுத்து விட்டது. இறந்த மனுஷனுக்கு புதைக்கிறதுக்கு சொந்தமா அவ்வளவு இடம் இருந்தோம், பீச்சில் இடம் வேணும் சொல்லி ராத்திரியோடு ராத்திரியா நீதிமன்றத்தின் கதவை நாடி ஓடிய திமுக. ஐயா ஸ்டாலின் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து திமுக காரன் பேசிக்கிட்டே இருக்கான், ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இடம் கொடுக்க கூடாதா, இடம் கொடுக்க கூடாதா, ஆறடி சொந்தம் இல்லையா, அக்கா புருஷன் இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்னாச்சு? செத்து போனவருக்கு இடம் கொடுக்கவில்லை என்று அழுத திமுக இன்னைக்கு உயிரோடு இருக்கிற மக்களின் இடங்களை பறித்து விட்டு அவர்களை அனாதையாக்கி நிற்கதியாக்கி நடுத்தருவிலே நிறுத்தி இருக்கிறது. மனசாட்சி இல்ல. உங்க வீட்டமா சோறு போட்டு அதுல உப்பு போட்டு தரல உங்களுக்கு. செத்து போனவருக்கு இடம் வேணும் ரோட்ல இறங்கி போராடி நீங்களே எதிர்கட்சியாக இருக்கிற போது அதே ஆளுங்கட்சியிட்ட மனசாட்சி இருக்கான்னு கேட்டீங்களே. இப்ப உங்களுக்கு நீங்க ஆளுங்கட்சி, உங்களுக்கு மனசாட்சி இல்ல. உங்களுக்கு வாக்களித்த மக்கள் நூறு குடும்பங்க ரோட்ல நிக்கிறான். வயிற்று புள்ள தாச்சியா பிறந்த குழந்தையை கை கையில் வைத்துக் கொண்டு கணவனும் மனைவியுமாக குடும்பம் குடும்பமாக பிள்ளைகளோடு அனைவரும் நடு ரோட்டில் நிற்கிறார்களே, அவங்களுக்கு என்ன வழி? நீங்க ராத்திரி வீட்டுல போய் நல்லா தூங்குறீங்களா கோபாலபுரத்துல? காலையில சட்டமன்றத்துல வந்து உட்காந்துக்கிறீங்களா?
அவங்க ராத்திரியும் பகலுமாக ரோட்ல வந்து நிக்கிறாங்களே, இதுக்கு காவல்துறை பாதுகாப்பு எதுக்கு? அந்த இடை இடி இடத்தை இடிக்கிறதுக்கு காவல்துறை பாதுகாப்பு. இப்ப நேற்று ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க. காவல்துறையின் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் அறிவித்திருக்கிறாரு, காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுப்பு. நான் கூட கொஞ்ச நேரம் மகிழ்ந்துட்டேன் பார்த்துட்டு, நாம் தமிழர் கட்சி சொன்னதெல்லாம் திமுக செய்ய ஆரம்பிச்சிருச்சோம் அப்படின்னு. அப்புறம் ராத்திரி ஒரு மணிக்கு என் தம்பி ஒருத்தன் காவல்துறை இருக்க, அவன் ஒரு செய்தி அனுப்புறா. அப்பதான் புரியுது இவங்க சூட்சம் என்னன்னு. நாம் தமிழர் கட்சி காவல்துறை பணியாற்றியவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் சம்பளத்தோடு கூடிய விடுப்பை சொன்னது. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு நாள் விடுப்பு, ஆனா காசை புடிச்சுக்கிட்டு வேலைக்கு வந்தா காசு கொடு, இல்லைன்னா வேண்டாம். அவன் அழுகுறான் காவல்துறை வேலை பார்க்கறான். குரூப் ஃபோர் முடிச்சுட்டு போனா கூட பத்து வருஷத்துல ரெண்டு இன்கிரிமெண்ட் போயிருது, எங்களுக்கு பத்து வருஷம் ஆனதா ஒரு கோடே தர்றேன். இதுல வாரத்துல ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிட்டு காசு போச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு சட்டமும் எந்த ஒரு திட்டமும் மக்களுக்கு நேரடியாக பயன்படத்தக்க வகையில அவர்களால் கொடுக்க முடியல. சொன்ன வாக்குறுதியை சரியான முறையில் ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு ஒண்ணாது பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியலன்னா நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போடுங்க. நீட்டுக்கு எதிராக தீர்மானம் போட முடியலன்னா நேரடியாக சாராய கடையில மூடுங்க. உங்க கையில இருக்க அதிகாரம், நீங்கள் நினைத்தால் மூடலாம். வேண்டாம், இப்ப மூட முடியலனா கூட உங்களுக்கு மனசு இல்லைன்னா கூட கொரோனாவை காரணம் காட்டியாவது மூடிக்கலாம். அப்ப மக்களின் உயிரை காப்பதில் விட வருமானத்தை பெருக்குவதில் தான் முக்கியத்துவம் அளிக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதனால தான் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை மறுபடியும் மறுபடியும் கண்டிக்க வேண்டியிருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது நம்ம என்ன வார்த்தையெல்லாம் சொன்னோமோ மக்கள்கிட்ட, எதுக்காகலாம் கோரிக்கை வைத்தோமோ, எதுக்காகலாம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோமோ, அதையெல்லாம் நாமளும் செஞ்சோம்னா நம்மளை யாராவது மதிப்பாங்களான்னு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? ஒரு சிந்தனை வேண்டாம்? மாநிலத்தின் அந்த மின்சாரத்துறை அமைச்சர் அவர் யோக்கியன். போக்குவரத்து துறை அமைச்சராக அதிமுக ஆட்சியில் இருந்த செந்தில் பாலாஜி எண்ணூறு கோடிக்கு ஊழல் செய்ததாக அவர் மீது வழக்கு. இதே ஸ்டாலின் அவர்களை மானங்கட்ட கேள்வி கேட்டார் அதிமுக வந்துட்டு. இதே செந்தில் பாலாஜி அவர்கள் ஓட்டு கேட்கிற மேடையில் நின்று கொண்டு பேசுறார், திமுக ஆட்சிக்கு வந்து பதினோரு மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக கையெழுத்திட்டா பதினொன்னு அஞ்சுக்கு நீ ஆத்துல மனம் நல்லலாம், எந்த அதிகாரி தடுத்தாலும் அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டா அப்படின்னு பேசினாரு. இன்னைக்கு அவருக்கு மாநில அமைச்சர் பொறுப்பு. எந்த அதிகாரியாவது அவர்கிட்ட போய் நிக்க முடியுமா? நின்ற முடியுமா? எம்எல்ஏ ஜெயிக்காத போதே அவன் இவன் பேசின அவரு இன்னைக்கு ஜெயிச்ச அமைச்சர் யாராவது போய் நின்றுவாங்க? ஒரு கலெக்டர், ஒரு தாசில்தாரு, ஒரு போலீஸ் டிஜிஐஜி யாராவது ஒருத்தர் போய் நிக்க முடியுமா? அவருக்கு ஸ்டாலின் மாநில அமைச்சர் பொறுப்பு வழங்கியிருக்காரு. அந்த அதிமேதாவி தான் சொல்றாரு, ஏன் கரண்ட் குறையுதுன்னா அதுல அணில் ஓடுது. ஏன்னா அதிமுக ஆட்சியில என்ன எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் சொந்தமா இருந்துச்சா அணில்? எதிர்த்தவன் ஆட்சிக்கு வந்துட்டான்னு சொல்லி அணில விட்டு வேடிக்கை பார்க்காங்களா? அப்ப உண்மையிலே சந்தேகம் வருது, உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரங்கள் எங்கே போகிறது? திட்டமிட்டு மின்சார தட்டுப்பாடு வருவதற்கான காரணம் என்ன? இதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா ஸ்டாலினால?
இல்ல சட்டமன்றத்துல ஒரு விவாதத்தை ஏற்படுத்த முடியுமா? இன்னைக்கு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்களே திமுக இருக்க யாராவது ஒருத்தர். இந்த அதிமுக ராஜேந்திர பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தாரு, செல்லூர் ராஜுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த ரெண்டு பேரும் என்னடா இவ்வளவு பெரிய அறிவாளி அதிமுக எப்படா கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு போட்டி அவங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆட்சிக்கு வந்து நூறு நாள் ஆயிப்போச்சு. இதுல வேற வெக்கம் இல்லாம தேர்தல் நேரத்துல சொன்னாங்க, நாங்க வந்துட்டோம்னா முதல்ல ஜெயலலிதா செத்தது எப்படின்னு தான் கண்டுபிடிச்சிருவோம், கண்டுபிடிச்சு அவங்கள உள்ள போட்டுட்டு தான் வேற வேலை பார்ப்போம். அதுலயும் எஸ்பி வேலுமணின்னு ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்காரு, தமிழ்நாட்டை பாதி கொள்ளையடிச்சாரு பொறாம. ஏன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஏற்கனவே ஸ்டாலின் இருந்தாரா, அதே இடத்துல இவர் சீட்ல உட்கார்ந்தோன்னு இவருக்கு பொறாம அவர் மேல, அவரை தூக்கி நாங்க உள்ள ஓட்டுறோம்னாரு. இப்ப எஸ்பி வேலுமணி வெளியே தானே இருக்காரு, எஸ்பி வேலுமணி வெளியே தானே இருக்கிறாரு. ஏன் உண்மையா இருந்திருந்தா உங்க அந்த எதிர்கட்சி மீது அவர் இப்ப ஆளுகிற கட்சியா இருக்கிற நீங்கள் மக்களுக்கு அவர்கள் லஞ்சம் வாங்கிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா அவங்க மீது வழக்கு தொடுத்து அவங்களை சிறைப்படுத்திருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அஞ்சு வருஷமா இருந்திருக்காங்க, பத்து வருஷமா காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, எப்படா வீட்டுக்கு போவாங்க, நம்ம போய் உட்காரோம், நம்ம போய் களவாமா அப்படின்னு. அப்ப எந்த நேரத்துல களவு நடந்ததுன்னு பார்த்து, ஓ இதுல நம்ம பத்து வருஷம் முன்னாடி பண்ணலவா இருக்கோம் அப்படின்னு களவாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால்தான் திமுக இன்னை வரைக்கும் ஒரு மாநில முன்னாள் முதல் முதல் அமைச்சர்களை எதிர்த்து இன்னை வரைக்கும் ஒரு வழக்கு தொடுக்க முடியல, ஒரு ஊழல் வழக்கை நிரூபிக்க முடியல, இன்னும் வழக்கை தொடுக்கல. உங்க நீதிமன்றம், உங்களோட ஆட்சி, உங்களோட சிறப்பு திட்ட அலுவலர் போட்டுக்கலாமே. இப்ப போக்குவரத்து துறைக்கு ஒரு அமைச்சரை கொடுத்திருக்காரு பாருங்க, ராஜகண்ணப்ப. அடே அப்பா, யோக்கியன்லையும் பெரிய யோக்கியன். டேய், அதிமுக உங்களை எல்லாம் இருந்து காயடிச்சவனெல்லாம் மறுபடியும் திமுக கொண்டு வந்து அவருக்கு எப்படிதான் சீட்டு கொடுக்குறீங்க? யாரெல்லாம் உங்களை குறை சொன்னார்களோ, யாரெல்லாம் திமுக தவறு என்று பேசினார்களோ அவங்களெல்லாம் திமுக எடுத்துட்டு வந்து, ஆ பாத்தீங்களா எங்களை எதிர்த்து பேசுறவனே நாங்க வேலைக்கு வாங்கிட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அவங்களை அமைச்சராக்கி அழகு பார்த்து அதுக்கு ஊர் முழுக்க போஸ்ட் வேற. ஆளுகிற திமுக மாநில அரசு குறைந்தபட்ச கோரிக்கையாவது நிறைவேற்றுறதுக்கு தயாராகணும். உங்களை நம்பி வாக்கு செலுத்திருக்கான்னு நினைக்கிறீங்களா? எது ஸ்டாலின் வந்து நல்லாட்சி தருவான்னு ஓட்டு போட்டுன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பத்து வருஷம் போர் அடிச்சு போயிருச்சு. எடப்பாடி எல்லாம் முதலமைச்சரை எங்களால ஏத்துக்க முடியல, ஓபிஎஸ் எல்லாம் ஓட்டே போடலையா அப்படின்ட்டான். அதனால வேற வழி இல்லாம ஏற்கனவே ரெண்டு தடவை ஆட்சியில் இருந்துட்டாங்க. தானாகவே மக்களின் மனநிலை யோசிக்க தொடங்கிட்டான். இருக்கிற எல்லா டிவியும் திமுக விலைக்கு வாங்கி வச்சிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் ஒரு டிவி வச்சிருக்குது, மதிமுக ஒரு தொலைக்காட்சி வச்சிருக்கு, காங்கிரஸ் கட்சி ஒரு தொலைக்காட்சி வச்சிருக்கு, திமுக நாலஞ்சு டிவியை விலைக்கு வாங்கியிருக்கான். ஜால்ரா போடுறதுக்கு ரெண்டு டிவி வச்சு எல்லா தொலைக்காட்சியில உட்காந்து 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 திமுக ஜெயிக்குது, திமுக ஜெயிக்குது, திமுக ஜெயிக்குது இப்படியே சொல்லி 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 ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி பொய்யான வாக்குறுதியில கொடுத்து வென்றிருக்கிறீங்க. ஆனா இப்பயாவது பத்து வருஷம் உங்களை தோக்கடிச்சாங்களா மக்கள், நீங்க சரியில்லாத ஆள் நம்பி தோற்கடிச்சாங்கல்ல, சரி கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தியாவது உங்களை நிரூபிக்கணுமா வேண்டாமா?
இப்பயாவது ஒரு சரியான ஒரு நடைமுறைக்கு திருமணமா வேண்டாமா? சிந்திச்சு பாருங்க. ஆனால் திமுக அந்த சிந்தனையே கிடையாது. அப்படிலாம் இருந்திருந்தா இந்த பழைய ஊழல் அமைச்சர்களுக்கே அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருப்பாங்களா? அவர்களே பட்டியல கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வைப்பாங்களா? பாரு பாருங்க, கொஞ்ச நாள்ல அவர் பையன் ஸ்டாலின் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராவாரு. அதுக்கு தான் ஸ்டாலின் பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அடி போட்டாரு. நாங்கள் சுழற்சி முறையில் அமைச்சர்களை மாற்றுவோம்னு ஒரு சீனை போட்டாங்க. ரெண்டு தடவை எம்எல்ஏ ஆன ஒரு பத்து பேர் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் கொடுப்பாங்க. ஏன் சொல்லுங்க? திமுக ஸ்டாலின் குடும்ப சொத்தாயிருச்சு. அவங்க அப்பா முதலமைச்சரா இருக்கும்போது அவர் மகன் ஸ்டாலின் துணை முதல்வர். இப்ப ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் பையன் எம்எல்ஏ ஆயிட்டாரு. எத்தனை பேருக்கு இந்த அதிசயம் நடந்திருக்கும்? திமுக கடைநிலை ஊழியர் எத்தனை பேர் இருக்கான்? ஏன் அவங்க பிள்ளைகளுக்கு இல்லாத ஒரு வாய்ப்பா இவங்க ஏன் கருணாநிதி குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்கப்படுது? நீங்க யோசிச்சு பாருங்க. ஸ்டாலின் அவர்கள் தலைவராகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இளைஞரணி செயலாளர். அவர் இளைஞரணி செயலாளர் ஆன உடனே ஸ்டாலின் மகன் இளைஞரணி செயலாளர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒற்றை குடும்பம் வசதியாக வாழ்வதற்கு, அதிகார போதையில வாழ்வதற்கு ஒட்டுமொத்த மக்களையும் அடகு வைக்கிற வேலை தான் நடக்குது. அதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.